வணக்கம் நண்பர்களே, welcome back to Cinema Thedal. இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவோட காமெடி கிங் வைகைப்புயல் வடிவேலு அவர் மீது வைக்கப்பட்ட ஒரு சர்ச்சைகளுக்கு அவர் சொன்ன பதிலை பார்க்க போறோம். அதோட அவரோட சமீபத்திய படமான கேங்கர்ஸ் படத்தை பத்தியும், மறைந்த சின்ன கலைவாணர் விவேக் குறித்து மனம் திறந்து வடிவேலு பேசியது குறித்தும் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. நம்ம வடிவேலு தமிழ் சினிமாவோட ஒரு அட்டகாசமான கலைஞர். இவரோட comedy timing, expressions, dialogue delivery எல்லாமே டாப் நாச்சா இருக்கும். குணச்சித்திர நடிகராக இருந்தாலும் நம்ம ரசிகர்கள் இவரை காமெடி கிங்கா தான் பார்க்க விரும்புறாங்க. இந்த நிலையில நேத்து, அதாவது ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி ரிலீஸ் ஆன கேங்கர்ஸ் படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இயக்குனர் சுந்தர் சியோட கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷ இடைவெளிக்கு பிறகு வடிவேலு இணைஞ்சிருக்காரு. ஆனா ஒரு விஷயம், வடிவேலு சுந்தர் சி கூட்டணி ஏன் இவ்வளவு நாள் இணையலன்னு பல கிசுகிசுக்கள் இருந்தது. சிலர் என்ன சொன்னாங்கன்னா, சுந்தர் சி வடிவேலு சம்மந்தம் இல்லாம சந்தானத்தை தன்னோட படத்துல நடிக்க வச்சதால வடிவேலுக்கு கோபம்னு. ஆனா இப்போ கேங்கர்ஸ் மூலமா இந்த கிசுகிசு எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இந்த படத்தோட வெற்றி வடிவேலு இன்னும் டாப் கியர்ல இருக்காருன்னு நிரூபிச்சிருக்கு. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். வடிவேலு மேல ஒரு பெரிய விமர்சனம் இருந்துச்சு. அது அவரோட நெருங்கிய நண்பரும் சின்ன கலைவாணருமான நடிகர் விவேக் மறைவு நேரத்துல வடிவேலு ஏன் நேர்ல போய் துக்கம் விசாரிக்கல அப்படிங்கிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் பதினேழுல விவேக் மாரடைப்பால மறைஞ்சப்போ மொத்த திரையுலகமே சோகத்துல மூழ்கிடுச்சு. வடிவேலு ஒரு கண்ணீர் சிந்தி ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தாலும் இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம இருந்தாரு. இதனால பலரும் பல விதமா பேசுனாங்க. ஆனா இப்போ முதல் முறையா வடிவேலு இதை பத்தி மனம் திறந்து பேசியிருக்காரு. அவரோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா, விவேக்கோட இழப்பு தாங்க முடியாத வலி. அவன் இறப்புக்கு நான் போகலன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா நான் வீட்டுக்கெல்லாம் போய் அவனோட மனைவி குழந்தைகளை விசாரிச்சேன். விவேக் இறப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. அந்த நேரத்துல நானே ரொம்ப மோசமான மனநிலையில இருந்தேன். எங்க வீட்டுல ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு பயந்துட்டு இருந்தாங்க. அதனாலதான் போகல என பதிலளித்து தனது மனதில் இருந்த மொத்த பாரத்தையும் இறக்கி வச்சிருக்காரு. விவேக் மறைவு நடந்தது கொரோனா காலகட்டத்துல. அப்போ பல திரை பிரபலங்கள் நேரில் செல்ல முடியாத சூழல் இருந்துச்சு. மேலும் விவேக் மறைவுக்கு முன்னாடி கொரோனா தடுப்பூசி போட்டுக்கிட்டது ஒரு காரணமா இருக்கும்னு சிலர் பேசுனாங்க. ஆனா அரசு தரப்பு இதை முற்றிலும் மறுத்துருச்சு. விவேக் தன்னுடைய நகைச்சுவை மூலமா சமூக கருத்துக்களை சொன்னவர். அவரோட இடத்தை யாராலுமே நிரப்ப முடியாது. விவேக் பற்றி மனம் திறந்த வடிவேலு இனி மறைந்த கேப்டன் விஜயகாந்த் பற்றியும் பேசணும்னு ரசிகர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. விஜயகாந்த் தமிழ் சினிமாவோட புரட்சி கலைஞர். அவரோட மறைவும் நம்ம எல்லாரையுமே உலுக்கிடுச்சு. வடிவேலு விஜயகாந்தோட பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதனால அவரோட நினைவுகளை வடிவேலு பகிர்ந்தா நல்லா இருக்குன்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க.
வடிவேலு ஒரு நடிகரா மட்டும் இல்ல, நம்ம மனசுல எப்பவுமே சிரிப்பு மூலமா இடம் பிடிச்சவர். அவரோட கேங்கர்ஸ் படம் இப்ப திரையரங்கல்ல ஓடுது. இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் விவேக் மறைவு பற்றி வடிவேலு பேசுனது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? கேப்டன் விஜயகாந்த் பற்றி அவர் பேசணுமா? எல்லாமே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு Online Shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பெல் ஐக்கானை ஆன் பண்ணுங்க. நம்ம Cinema Thedal YouTube channel எப்பவுமே உங்களுக்கு லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸை கொண்டு வரும். அடுத்த வீடியோல சந்திப்போம்.